ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய தருணம் இந்த குரு பெயர்ச்சி. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்க்கு மகிழ்குடன் அருள்வாய், பிருகஸ்பதி யான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கே பார்த்தோம்னா கஹாரஸ்யாம் நகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறது, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றதில்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை போக்கக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு ஒன்பது கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷம் பெறுதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவனுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை இரண்டாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினோராம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த ஒன்பது கிரகத்துல குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். பன்னிரெண்டு ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் rishabam ராசி உங்கள் ராசியை விட்டு நகர்ந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நேரத்தில் நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்கிறோம். ரிஷபராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இவ்வளவு நாளாக பாவம் படாத பாடு கட்டுது தேவி. ஜென்ம குரு ராமர் வனத்திலே ஜென்மத்தில் குரு இருந்து உங்களை படாத பாடு பெற்று அங்கும் இங்கும் மூடி அலைய வைத்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தலை, கடன் தண்ணி தொல்லை பிரச்சனைகள், குடும்பத்தில் அமைதி இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்வு இல்லை, கஷ்ட நஷ்டங்கள், இப்படியெல்லாம் பலவிதமான துன்ப துயரங்களை அனுபவித்து வந்த தங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மையை தருகிறது அப்படிங்கிறத எடுத்துடலாம். என்ன நன்மையை தருகிறது அப்படிங்கிறத நான் சொல்லலை. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் சொல்லின்னு போயிட்டு, இந்த நேரத்தில் என்னென்ன கிரகம் இருந்தால் இன்னென்ன நன்மை தீமைகள், இதில் நல்ல பலன்கள் சொல்கிறது அவர் தான், சில ராசிகளுக்கு தீய பலன்களை சொல்லக்கூடியது அவர் தான். அவருடைய பாடல்கள் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வசித்தவர்கள் சித்தர்கள். அதில் புலிப்பாணி சித்தர் நம்ம ஜோதிட ஆராய்ச்சி பண்ணி நூல்களில் நம்மளாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த விஷயங்களுக்காக எடுத்து வச்சுட்டு போயிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்றார். இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறதான் இதில் பார்க்கிறோம். என்ன பாடல்கள் என்ன எழுதியிருக்கார் வெண்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம் எனவே வியாழனமே இரண்டு ஐந்து ஏழு அடுத்த ஒன்பது பதினொன்றில் வாழ தாமெனவே செல்வமோடு குதிரையுண்டா தலைக்கவே கொடை தர்மம் தானமோங்கும் தாமென தாய் தகப்பன் புதல்வராலே நன்மையா அருமையோடு பெருமை உண்டா கோமென அரசக்கு நல்லோருக்கும் புகழ் சேயா பூமி ஆழ்வான் அப்படிங்கிறத அந்த புலிப்பாணி சித்தர் பாடலாக பாடியிருக்கு. மிகச்சிறப்பி பூமியை ஆழத்தை அமைக்கி, அதாவது அந்த இலக்கத்தை பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது செல்வம் உண்டா, நல்ல செல்வத்தை சம்பாதிக்கிறார். வாக்கு, குடும்பம், தனம், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். வாக்கு ஒரு பேச்சுவார்த்தையில் ஒரு நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்குறார். பேச்சினால நன்மை, வாக்கால் பல காரியங்களை சாதிக்கலாம். வாக்கும் வேண்டும், சொல்வாக்கம் வேண்டும், செல்வாக்கும் வேண்டும். இரண்டுமே இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்போது கண்டிப்பாக நடக்கு. அப்போ பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதித்து பலவிதமான நண்பர்களை பெறலாம், பலவிதமான உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடையலாம், வருமானத்தை அடையலாம். குதிரை உண்டா? குதிரைன்னா யாருக்கு இருக்கும்? ராஜாவுக்கு சமமான சொல்ற குதிரை உண்டாம். குடை குடை குதிரை எல்லாம் பிடிச்சது பரா பராவின்னு சொல்லுவாங்க ராஜா வரும்பொழுது. ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை அப்படிங்கிற ரிஷபராசிக்கு ஓஹோன்னு இருக்க போகுது. மிகச்சிறப்பு. குதிரை உண்டா? தான தர்மங்கள் செய்வீர்கள். உங்களுக்கு இருந்தால் தானே செய்ய முடியும். உங்களுக்கு போக மீதி இருக்கிறதை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு அந்த அளவு கொடுப்பார். இரண்டாம் இடத்திற்கு குரு வரும்பொழுது தான தர்மங்கள் மேலோங்கை. தாய் தகப்பன் புதல்வராலே நன்மை உண்டாம். அப்பா அம்மா நம்ம வாரிசுகள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் நன்மை அப்படின்னு பாடலில் சொல்றார். அருமையோடு பெருமை உண்டா? நல்ல அருமையான பெருமை உண்டா? சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு, எல்லாரும் நம்மளை பாராட்டுவாங்க. அரசருக்கு சமமான வாழ்க்கை, புகழ், பெயர், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ஏற்படும். இனி விளக்கமான விரிவுரையை பார்த்தோம்னா தனத்தை கொடுக்கிறார். எடுக்கணும்னு சொல்றார். தனம்னா பொருள், பொருள் காசு, இதுதான் தனம். தனத்தை கொடுக்கிறார். குடும்ப சுகத்தை அனுபவிக்கிறான். குடும்பத்தில் இத்தனை நாளைக்கு அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், பசங்க ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், பிரிந்து வாழ்ந்து வந்த நமக்கு குடும்ப சுகம் அப்படிங்கிறது ஏற்படும். தனது வாக்கால் விசேஷ மதிப்பு, அதே தான் பேச்சுனால் விசேஷமான மதிப்பை பெறலாம். பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை கொடுக்கலாம். அதனால் பெரிய பெரிய தொழில் முன்னேற்றங்களை அடையலாம். வருமானங்கள் அதிகரிக்கும். பொருள்கள் அடைகிறான். எதிரியை வெல்லக்கூடிய சக்தியை அடைகிறான். எவ்வளோ நாளாக வாழ்ந்தான்ல நமக்கு மறைமுக எதிரிகள் நம்மள்கிட்ட நல்லா பேசுமா, அந்த பக்கம் போய் நம்மளையே தவறாக சொல்லக்கூடிய அமைப்பு. மறைமுகமான எதிரிகள் அவர்களும் வீழ்வார்கள் அப்படின்னு போட்டிருக்கார். மறைமுக எதிரிகள் வீழ்வார்கள். புதிதாக நமக்கென்று ஒரு ஸ்தானம், உத்தியோகத்திலையா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு போஸ்ட், புதிதாக நமக்குன்னு ஒரு இடம் கிடைக்கும். ஒரு அரசாங்க அரசியலாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், இவனுக்குன்னு ஒரு போஸ்ட், நமக்குன்னு ஒரு பதவி, ஒரு கௌரவம், இதெல்லாம் கிடைக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது புத்திர பேரு உண்டா? வம்சவிருந்தி, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த டைம்ல, இந்த குரு பயிற்சி டைம்ல கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. உத்தியோக உயர்வு, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தாலும் உத்தியோகத்தில் உயர்வை கொடுக்கிறார். உத்தியோக உயர்வை, தொழில் உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். கடன் தீரும். பெரிய பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த கடன் தான். கடன் இல்லாத மனிதரே இருக்க மாட்டோம். அப்போ அந்த கடன்கள் அறவே தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கடன் தீரும். கவலைகள் தீர். இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நம்மளை விட்டு பஞ்சாக பிறந்து போகும்னு போட்டிருக்கார். திருமணம் அவசியம் நடக்கு. ரொம்ப நாளாக திருமணம் ஆகணும் தள்ளி போயிட்டே இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்குன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருடத்தில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. விவாக பாக்கியம், விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்புங்கிறத கொடுக்குறார்.
தனதானிய சம்பத்து அப்படிங்கிறது உண்டாகும். தனம், தானியம், சம்பத்து, பெயர், புகழ், கௌரவம், என்னென்ன தேவையோ அனைத்தும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் வாங்கி மகிழலாம். வாகனம் வாங்கலாம். ஓ, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் என்ன போய் செய்ய காத்திருப்பாங்க. சொன்ன சொல்லின் அனைத்து காரியங்களும் நடைபெற கட்டளை இட்டால் போதும், நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு சூழ்நிலை நம்ம வாக்குக்காக இயங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அவசியம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாள் வெளிநாடு போகணும், விசா வரல, போக முடியலன்னு தடையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பகவான் இந்த பயிற்சியில ஏற்படுத்தி கொடுக்குறார். பொதுவாக இந்த ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பயிற்சி மிக மிகச் சிறப்பு தங்களுக்கு. பொதுவாக அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், பஞ்சு, பருத்தி, ஜவுளி, நூல், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஆடை ஆபரணங்கள், வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி துறை, அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், முடித்திருத்தகங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், அந்நிய செலாவணி, வங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி இல்லைன்னா பணியாற்றக்கூடியவர்கள் இந்த டைம் சூப்பர் டைம், இதை பயன்படுத்திக்கணும். தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அது வேணாலும் மிகச் சிறப்பானது முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி பொதுவான கோச்சார பலன்கள் பத்து சதவிகிதம் இந்த guru peyarchi பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். இந்த guru peyarchi அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒருவரை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து அதுலேயும் குரு பகவான் எப்படி இருக்கா, நன்மை தான் செய்கிறாரா, இல்லை வேறு இடத்துல மறைஞ்சு போயிட்டாரா, இதில் கொடுக்குற நன்மையும் சேர்த்து அவர் ஏதாவது இடையூறுகள் தடைகள் கொடுக்குறாரா, இவர் கொடுக்குறார். இருந்தாலும் நம்ம சொந்த ஜாதகத்தை நல்லபடியாக இருந்தால் தான் அதை வாங்க முடியும். ஒருத்தர் பிச்சை போடுறோன்னா அந்த வகை ஓட்டையெல்லாம் நம்ம வாங்கினா தான் வாங்க முடியும். இதில் ஓட்டை இருந்ததுன்னா விழுந்துரும் கீழே. இவர் கொடுக்கக்கூடிய டைம் இந்த ஒரு வருஷம் பூரா வாரி வருகிறார், இவ்வளோதான் அளவுங்கிறது கிடையாது. இருந்தாலும் இதை முழுதாக நம்மளால் அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம சொந்த ஜாதகம் ஒரு முறை பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது guru peyarchi பலன். நீங்கள் நிறைய பார்க்குறீங்க நம்ம சேனலில் guru peyarchi, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கிற அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது, நன்மையும் நம்ம முழுமையாக அடைவுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது என்னுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நித்தியப்படி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு ஐந்து ஆறு ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாவது தலைமுறையில் நான் இருக்கேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலன்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வர்றாரு வந்து கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை இன்றைக்கி செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவன் தெரிஞ்சிருந்தேன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்களும் எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்திலும் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடரிடம் கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த நான்கு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, guru peyarchi, அதுபோக தசாபதி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.